Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் இந்த எலெக்ஷன் வந்து ரொம்ப வித்தியாசமான முறையில் வந்து கையாளுறாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. எல்லா வேட்பாளர்கள் அறிவிப்புலேருந்து எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது நாம் தமிழர் கட்சியில். ஏன்னா இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தராரு. அதே மாதிரி வந்து எந்தெந்த வேட்பாளர்கள் எங்கே நிறுத்தணுன்றதுல ரொம்ப ப்ரிசைஸாக அந்த வேட்பாளர்கள் எவ்வளோ கரெக்டாக வேலை செய்வாங்கன்றதை பார்த்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் இந்த எலெக்ஷன் ஆனது பயங்கரமாக நம்ம ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான எலெக்ஷன் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ண எலெக்ஷன்லாம் நாம் தமிழர் கட்சி வந்து 8% வாக்கு வாங்கலை, நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு சின்னம் கிடையாது. அதே மாதிரி வந்து இல்லை மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சி இல்லை. ஆனால் இன்னைக்கு எல்லாமே நாம் தமிழர் கட்சியில கையில் இருக்கு. எனவே இந்த எலெக்ஷன் ஆனது ரொம்ப முக்கியமாக இருக்க போகுது அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த நிலையில சீமான் அவர்கள் சீர்காழி சட்டமன்ற தொகுதியில வேட்பாளராக வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான ஐயா அம்பேத்ராஜன் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. அம்பேத்ராஜன் அவர்கள் இப்போ நாம் தமிழர் கட்சியில கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இணைஞ்சாரு. அவர் இணைஞ்சு இதுக்கு முன்னாடி வந்து பிஎஸ்பியில இருந்தாரு. பிஎஸ்பியில வந்து எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில வந்து இணைஞ்சிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே இந்த மாதிரியான மூத்த அரசியல்வாதிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கிறாரு சீமான் அவர்கள். இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு பார்க்கும்போது சீமான் அவர்கள் இந்த எலெக்ஷன்ல ஒரு முடிவோட தான் இருக்காரு அப்படின்றது தெரியுது. ஏன்னா வந்து எலெக்ஷன்ல நம்ம வந்து தெரிந்த முகங்களை நிப்பாட்டுறதை விட முக்கியமான முகங்கள், அதுவும் அம்பேத்ராஜன் போன்ற மூத்த அரசியல்வாதியா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி வந்து டாக்டர்ஸ் அதிகமாக நிறுத்துவார், அதிகமாக இன்ஜினியர்ஸ் நிறுத்துவார், அதிகமாக படித்தவர்களை நிறுத்துவார். சீமான் அவர்கள் ஈக்குவலாக கொடுப்பாரு. பெண்களுக்கு பாதி இடம், ஆண்களுக்கு பாதி இடம் ஈக்குவலாக கொடுக்கக்கூடிய ஒரு நபராக சீமான் அவர்கள் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க இந்தியாவிலேயே. எனவே இந்த எலெக்ஷன் ஆனது மிக பயங்கரமான எலெக்ஷனாக இருக்க போது. எனவே அம்பேத்ராஜன் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த எலெக்ஷன்ல சீர்காழியில மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ண தயாரா இருக்காங்க ஐயா. இந்த நிலையில் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.